அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே இருபத்தி மூன்றாம் தேதி பௌர்ணமி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரக பெயர்ச்சி அப்படின்னு சொன்னாலே மனித வாழ்க்கையில் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. இந்த இடமாற்றங்கள் மக்களினுடைய வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களில் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தும். அதாவது கிரக பெயர்ச்சி, கிரக மாற்றம், கிரக நிலைகளின் நிலைகளை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் பார்க்கும் பொழுது பலன்கள் வேறுபட்டு காணப்படும். அதுவும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வேறுபடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகை அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பலன்களை குறிக்கக்கூடிய ஒரு அம்சமாக இந்த கிரக மாற்றங்கள் அமையப்பெறுகிறது. கிரக மாற்றத்தின் அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையும் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி அன்று, அதாவது மே இருபத்தி மூன்றாம் தேதி அன்று நடைபெறக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சிம்ம சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இருபத்து நான்காம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பட்சத்தில் சிம்ம ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ அருள் ஈரற்ற சக்தி இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது. சக்கர வியூகத்துல சிக்கி கொண்டு தடுமாறுவது போல இரண்டுல கேது, எட்டுல ராகு, ஏழுல சனி, பத்துல குரு அப்படின்னு நான்கு பக்கமும் கிரகங்கள் உங்களை சுற்றி வளைத்து கொண்டுள்ள நிலையில ராசிநாதன் சூரியன் பத்துல சஞ்சரித்து உங்களை வெளியில் கொண்டு வர போகிறாரு. உங்களுடைய ராசிநாதனின் சஞ்சார நிலை உங்களுடைய நிலையை உயர்த்தும். வியாபார தொழில விரிவு செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். வெளியூரில் புதிய கிளைகள் தொடங்குவீங்க. என்றாலும் பணியாளர்கள் சற்று கவனமாக செயல்படுவது அவசியமாகிறது. வியாபாரம் தொழில கூடுதல் கவனம் தேவைங்க. புதிய முதலீடு செய்யும் முன்பு பலமுறை யோசிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. சனி பகவான் ஏழாவது இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நட்பு வட்டத்துல வீண் பிரச்சனைகள் உருவாகலாம். கூட்டு தொழில நெருக்கடியும் உண்டாகலாம். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதன் வழியாக உங்களுடைய சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரப்பெறுங்க. பொன் பொருள் சேரும், பணவரவு திருப்தி தர வகையில் இருக்கும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேர வாய்ப்புகள் இருக்கு.
பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் கவனமாக செயல்படுவது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால நெருக்கடிகள் தீரும். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா பேச்சுக்கள் மூலமாக வீண் பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆரோக்கியம் மேம்படும். விவசாயிகளின் சங்கடங்களும் விலக ஆரம்பிச்சிடும். விளைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானங்களும் வந்து சேரும். அரசியல்வாதிகளின் முயற்சிகள் தள்ளி போகலாம். இந்த காலத்துல ஒவ்வொரு செயல்லையுமே யோசித்து செயல்படுவது நல்லது. மாணவர்கள் நீண்ட முயற்சிக்கு பிறகு விரும்பிய கல்லூரிகளில் சேருவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதுலேயுமே வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலமாகவும் இருக்கப்படுகிறது. நட்சத்திரநாதன் இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் மற்றும் மாதம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனாலையும் நெருக்கடிகள் உங்களை விட்டு விலக்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். வெளியூர் பயணம் லாபத்தில் முடியும் என்றாலும் பணியாளர்கள் தங்களுடைய பணியில் கவனமாக இருப்பது அவசியம். சிலர் அதிகாரியின் கண்டி கண்டிப்பிற்கு ஆளாகவும் நேரலாம். இருப்பினும் பத்துல குரு சஞ்சரிக்கிறதுனால வேலையில நெருக்கடிகள் அதிகரிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகளும் தோன்றலாம். எட்டுல ராகு இருக்கிறதுனால எதிர்பாராத பிரச்சனை தேடி வரும். பணியாளர்கள் இந்த காலத்துல கவனமாக செயல்படுவதால சிக்கல்கள்ல இருந்து விடப்படலாம். அதே மாதிரி கும்பசனியால குடும்பம், நண்பர்கள் இடத்துல சங்கடங்கள் தோன்றத்தான் செய்யும். மனதுல குழப்பம் அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு மாதத்தின் ஒரு பகுதி சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பிற்பகுதியில பொருளாதார நெருக்கடி தோன்றும் அப்படின்னாலும் கூட குடும்பத்துல நிம்மதி உருவாகுங்க. உடல்ல இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிச்சிடும். நோய்கள் சிகிச்சையால சரியாகும். அரசியல்வாதிகள் மற்றவர்களை அனுசரிப்பதுடன் எதிர்மறை சிந்தனைக்கு இடம் தர வேண்டாம். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த வருமானம் உண்டாக பெறுங்க. கலைஞர்களுக்கு மாதம் ஒரு பகுதி யோகமாகவே இருக்கும். மாணவர்கள் மேற்கல்விக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரியனின் நட்சத்திரத்திலையும் ராசியிலையும் இருக்கக்கூடிய உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே முதன்மையாக நீங்க விளங்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திர ராசிநாதன் பத்துல சஞ்சரிக்கிறதுனால நெருக்கடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. வியாபாரத்துல போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்களும் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிடும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டாக பெறலாம். சனி பகவான், ராகு, கேது, குருவினுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றத்தான் செய்யும். இருந்தாலும் குருவினுடைய பார்வைகள் உங்களுடைய குடும்ப சுக சாத்திர ஸ்தானத்தில் பதிகிறதுனால குடும்பத்தில் அமைதி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பண வரவா வருவாய் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாக பெறும்.
சந்தோஷம் அதிகரித்து காணப்படும். நோய்களும் எதிர்ப்பும் விலக ஆரம்பிச்சிடும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்களும் விலகும். அரசியல்வாதிகளுக்கு இதுவரையிலும் இருந்த செல்வாக்குல மாற்றங்கள் உருவாகலாம். பெண்களுக்கு எந்த செயல்லையுமே அமைதி காப்பது அவசியமாகிறது. இந்த காலத்துல நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு முன்பாக யோசிப்பதும் நல்லது. பணியாளர்கள் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரலாம். உடன் பணி புரிபவர்களும் எதிரிகளாக மாறுவார்கள். அப்படிங்கிறதுனால எச்சரிக்கை தேவை. விவசாயிகளின் விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கப்பெறும். மேற்படிப்பிற்காக மாணவர்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல விதத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் கிடைத்தாலும் சில விஷயங்கள்ல நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய இனிய சுபாவமும் மென்மையான பேச்சும் உங்களுக்கு பல வகைகளில் கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டம் பொன் பொருள் சேர்க்கை உண்டாக பெறுங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் வில்லங்கம் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மனதில் ஏதாவது குறை இருக்கும். புதிய நபர்கள் எதிர்பாலினத்தவர் ஆகியோருடன் பேசும்போது பழகும்போது சற்று கூடுதல் கவனமாக பேசி பழகுவது நல்லது. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டியும் வரலாம். தொழில் வியாபாரம் செய்கிறவர்கள் பழைய பாக்கிகள் வசூல் செய்கிறதுல வேகம் காண்பாங்க. போட்டிகள் விலகும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான காரியங்களை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. பணி நிமித்தமாக அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குழந்தைகள் மூலமாக மன நிம்மதி கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடமிருந்த மனக்கசப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் இருக்கப்பெறும். பெண்கள் எதை பற்றியாவது நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பாங்க. இருப்பினும் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. கலைத்துறையினர் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டுக்களுக்கு ஆளாக நேரிடலாம். அதனால கவனமாக இருக்க பாருங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகளும் வந்து சேரலாம். அரசியல் துறையினருக்கு சிறிய வேலையையும் செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற திட்டமிட்டு படிக்க முற்படுவீங்க. சக மாணவர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டம் பெண்கள் திறமையாக செயல்பட்டு காரிய வெற்றி காண்பாங்க. மதிப்பு மரியாதை கூடும். மாணவர்கள் கல்வியில சிரமப்பட்டு முன்னேற்றம் காண வேண்டியதாக இருக்கும்.
மன தைரியமும் அதிகரிக்கும். எதிர்ப்புகளும் விலக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி எந்த சூழ்நிலையிலையுமே நீங்கள் அனுசரித்து செல்வீங்க அப்படின்னு நான் சொல்லணும். வீண் குழப்பம், காரியத்தடை அவ்வப்போது ஏற்பட்டு நீங்குங்க. வாகனங்களில் போகும்போது கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். கவன தடுமாற்றமும் உண்டாகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணவரத்து சிறிது நேரம் கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் சீரான நிலை இருக்கும். எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதமான போக்கு இருக்கும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் மெத்தன போக்கும் காணப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமற்ற இடமாற்றம் உண்டாக பெறுங்க. அதே சமயம் இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமியில் பூஜை செய்து அம்மனை வணங்கி வர அனைத்து வித காரியங்களும் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை உருவாகும்.